மனைவியை நேசிப்பவர்களுக்கு படித்ததில் பிடித்த கதை. தீபாவளிக்கு இன்னும் ஒரு வாரம்தான் இருந்தது. கோலாலம்பூரில் லிட்டில் இந்தியா என்று அழைக்கப்பட்ட ஃப்ரீக் ஃபீல்ட்ஸ் பகுதியின் கடைவீதி கலகலப்பாக இருந்தது. கடைகளுக்கு வெளியே மேசைகளின் மேல் கண்கவர் வண்ணங்களில் வாழ்த்து அட்டைகள். பட்டாசு வெடிக்க அரசாங்க அனுமதி இல்லாததால் கேப், கம்பி மத்தாப்பு, சட்டிவானம் போன்றவை. கடைசி நிமிட நெரிசலை வேடிக்கை பார்க்க வந்தவர்களை இரண்டு இனமாக பிரிக்கலாம் என்று தோன்றியது சங்கரனுக்கு. சாராங், கெபாயா, குட்டை கவுன் அல்லது பாவாடை என்று விதவிதமாக உடுத்தியிருந்த மலாய், சீன வெள்ளைக்கார பெண்கள் பேரம் பேசிக் கொண்டிருந்த இடுப்பில் கைலியுடன் இடுப்புக்கு கீழ் தொங்கிய சட்டையோ அல்லது முழுநீள கால் சட்டையோ அணிந்திருந்த தமிழ் பெண்கள். இவர்களில் வெகு சிலர் புடவையும் கூட கட்டியிருந்தனர். சங்கரன் தன் முழு நிஜாரின் பின்பக்கத்திலிருந்த பாக்கெட்டை தொட்டு பார்த்து கொண்டான். அதிலிருந்த பர்ஸ் பிதுங்கவில்லை. ஆனால் பல ஆயிரம் ரிங்கெட்டை யோசியாமல் செலவழிக்க கிரெடிட் கார்டு இருந்தது. புதிய பலம் வந்தது போலிருந்தது. வாழ்த்து அட்டைகளின் உள்ளிருந்த கவிதைகளை சுவாரஸ்யமாக படித்து கொண்டிருந்தவனுக்கு கழுத்தின் பின்னால் குறுகுறுப்பு ஏற்பட்டது. ஒரே சாரியாக கார்களும் பஸ்களும் விரைந்து கொண்டிருக்க தெருவின் எதிர்ப்புறம் நின்றிருந்த குண்டு பெண்மணி ஒருத்தி தன்னையே பார்த்து கொண்டிருப்பது தெரிந்தது. அவள்தானா? யாராக இருந்தால் என்ன என்று தன்னையே கடிந்து கொண்டான். இந்த வருடமாவது சுதாவுக்கு நல்லதாக ஏதாவது வாங்க வேண்டும். இவளும் தன்னை ஒன்றுமில்லாதவன் என்று எண்ணிவிடக்கூடாது. 35 வயது வரை பிரம்மச்சாரியாகவே இருந்த தன்னைத்தான் நண்பர்கள் எப்படி பரிகாசம் செய்தார்கள். பிச்சைக்காரனுக்கு கூட துணையும் சுகமும் வேண்டியிருக்கு. ஒருவேளை உன் கவனம் வேற பக்கம் திரும்பிடுச்சா என்று அவன் பிற ஆண்களை நாடுபவன் என்ற பொருள்பட ஏசினார்கள். அவனுக்கு அப்பெண்களை பிடிக்காது. ஒவ்வொரு நாளும் எவ்வளவு பூரிப்புடன் பூமாவை பூங்காவில் சந்திக்கப் போவான். திடீரென்று அவள் வருகை நின்றது. தொலைபேசியையும் அவள் எடுக்கவில்லை. பதிலுக்கு அவளது திருமண அழைப்புதல் வந்தது தபாலில். பத்திரிகையை கிழித்து போட வேண்டும் என்ற ஆவேசத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அதை பிரித்தான். அவன் பெயர் இருக்க வேண்டிய இடத்தில் யாரோ அமெரிக்க மாப்பிள்ளை. கடைசியில் இவளுக்கு பணம் தானே பெரிதாகி போய்விட்டது. தன்னை ஒரு விளையாட்டு கருவியாகத்தான் உபயோகப்படுத்தி இருக்கிறாள். இன்னொரு முறை இப்படி ஏமாறக்கூடாது. கை நிறைய சம்பாதிக்க வேண்டும். அதன் பின்தான் கல்யாணத்தை பற்றி யோசனை என்றெல்லாம் தீர்மானம் செய்து கொண்ட பின்னரும் மனம் சமாதானம் ஆகவில்லை. 36 வயது மணமகனாக அவன், பக்கத்தில் அவனை விட ஒரே வயது இளைய சுதா. சோடா புட்டி கண்ணாடியும் குடமிளகாய் மூக்காகவும் இருந்த அவளுக்கு அதுவரை கல்யாணம் ஆகாததில் அதிசயமில்லை என்று தோன்றிற்று அவனுக்கு. அவனை பொறுத்தவரை சதா கேலி செய்த நண்பர்களிடமிருந்து தப்பிக்கத்தான் அந்த கல்யாணம். மனைவி எப்படி இருந்தால் என்ன? சுதாவை மணந்த பின்னர் பழைய துடிப்பு வற்றி இருந்தது அவனுக்கே தெரிந்தது. இதுவே அந்த பாவி பூமாவாக இருந்தால் இப்படியா இயந்திரம் போல் இருப்பேன் என்று அவனது எண்ணம் போக போக வருத்தம்தான் மிஞ்சியது. அந்த குண்டு பெண்மணி தெருவை கடந்து அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். உதடுகளை விரித்து புன்னகை செய்தபடி, பூமாவா இவள் இவளை நினைத்தா உருகினேன், எல்லா அழகும் எங்கே போயிற்று? ஹலோ சங்கரன், நீ அப்படியே தான் இருக்க, பின்ன எல்லாருமா உன்னை போல ஓயாம தின்னு தின்னு கொளிச்சிருப்பாங்க என்று சுட சுட கேட்கவில்லை நினைத்து கொண்டான். நான் தீபாவளிக்கு வந்தேன், சும்மா 10 நாளைக்கு 6000 ரிங்கெட் செலவழித்து கொண்டு வந்திருக்கிற பெருமை அவள் குரலில். நீ மட்டும்தான் வந்திருக்கியா? ஏதாவது பேசினால்தான் மரியாதையா இருக்கும் என்று நினைத்து கேட்டான். தனியாத்தான் வந்தேன், என் ஹஸ்பண்ட் ரொம்ப வசதியா வாழ்ந்து பழகிட்டார் இல்ல, அவருக்கு இங்க சரிப்படாது. மலேசிய தலைநகரை ஏதோ ஒரு சிற்றூரை பழிப்பது போல சொல்லி சிரித்தாள். எங்க கல்யாணத்துக்கு போதே 1000 குறை சொன்னவர். அவளும் அவளுடைய பணப்பெருமையும் வெறுப்பாக இருந்தது சங்கரனுக்கு. தப்பிச்சேன். தன்னுடைய நல்ல காலத்தை எண்ணி மகிழவும் நிம்மதியும் ஒருங்கே எழுந்தன. மனத்தை விட பணத்தை மேலாக மதிப்பவர்களுடன் வாழ்வதில் என்ன சுகம் இருக்க முடியும்? விடைபெறும் தோரணையில் தலையை மட்டும் ஆட்டிவிட்டு மனைவிக்கு புடவை வாங்க வந்தேன் என்று புழுகியபடி நடந்தான். தன்னையும் அறியாமல் மனைவியுடன் அவளை ஒப்பிட்டு பார்த்தான். இன்று வரை தான் வாய் திறந்து ஏதாவது கேட்டிருப்பாளா சுதா? தான் எவ்வளவு சம்பாதிக்கிறோம், என்ன செலவு செய்கிறோம்? அவனுடைய அலட்சிய போக்கால் சற்று மனங்கலங்காது எவ்வளவு பணிவாக இருந்தாள். அவனுக்கு குற்ற உணர்ச்சியும் தன்மேலேயே கோபமும் எழுந்தது. தன்னை விட பணக்காரனான ஒருவனை காதலி தேடி போய்விட்டாளே என்ற தாழ்வு மனப்பான்மையில் மனைவியின் நல்ல குணத்தை புரிந்து கொள்ள தவறிவிட்டோமே. அழகுதான் எல்லாமா, அது அழியும் என்று ஏன் தனக்கு தோன்றாமல் போயிற்று? படிப்பது எல்லாம் மனதில் படிவதில்லையா? பூமாவிடம் சொன்ன பொய்யை நிசமாக்க வேண்டும். சுதாவுக்கு என்ன வாங்குவது? நகையா, பட்டுப்புடவையா, தங்கம்? எதுவாக இருந்தாலும் அவளையும் கடைக்கு அழைத்து வர வேண்டும். அவளது அமைதியான முகம் விகசிப்பதை பார்க்க வேண்டும். தடை விதிக்கப்பட்டிருந்ததை பொருட்படுத்தாமல் யாரோ துணிச்சலாக ஊசி பட்டாசை வெடித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த சரவரை சட்டத்தை கேட்டு எல்லார் முகத்திலும் புன்னகை மலர்ந்தது. இப்பவே தீபாவளி வந்துடுச்சு என்று கூட்டத்தில் யாரோ சொல்லி போனது தனக்காகவே சொன்னது போலிருந்தது சங்கரனுக்கு. அழகு என்றும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. வாழ்க்கை இனிக்கும். Thank you.